சொல்வார்னா, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கவனிக்கிறீங்களா? அப்ப நம்ம இருதயத்தில் சுத்தமா மாறிட்டோமானால் யாரை தரிசிக்க முடியும்ன்றாரு? தேவனை தரிசிக்க முடியும்ன்றார். முடியுமா? இது சாத்தியமா? சாத்தியம். நடக்குதா? நடக்குது. வெளிப்படுத்தின விசேஷத்துல அப்படியே நடக்கும். எப்படி? இப்ப நம்ம என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துக்குள்ள கொஞ்சம் போலாம். இதை நீங்க பொறுமையுடன் கவனிச்சாதான் புரிஞ்சுக்க முடியும். வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவோட ஆயிரம் வருஷத்தோட தொடக்கத்தை முதல்ல ஆரம்பிக்குவார். எப்படி? அந்த ஆயிரம் வருஷம் தீருமளவும் சாத்தானை கட்டுறது. இப்ப முதல்ல சாத்தானை கட்டுறது. அப்புறமா அந்த இருபதாம் அதிகாரத்துல கொஞ்சம் மத்திய பகுதியில வந்த உடனே அந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தானை திறந்து விடுவார். சரிங்களா? இப்ப திறந்து விட்ட பின்பு சாத்தான் கொஞ்ச காலம் உண்டு என்று அறிந்து எல்லாரையுமே சோதிச்சு மாகோக் அப்படின்றவங்களை திரளா கூட்டி நிற்கும். இப்ப அந்த காலத்துல கிறிஸ்து ஒரு அறுவடையும் செய்வார். இதைத்தான் நம்ம மூன்றாவது அறுவடை படிச்சோம். வெள்ளையாட்டையும் செம்மறியாட்டையும் பிரிச்சு எடுக்கிற ஒரு அறுவடை. அது முடியும் போது செம்மறியாட்டை பிதாவோட ராஜ்யத்துக்கும் வெள்ளையாடும் மற்றும் சாத்தானையும் அவனோட தூதர்களையும் இரண்டாம் மரணத்தில் போட்டு அழிச்சிடுவார். அழிச்சாரா? அதுதான் ஆயிரம் வருஷத்தோட முடிவு. இதுதான் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சுல படிக்கிறோம். கடைசி சத்ரு மரணம். அந்த மரணத்தை இப்ப ஜெயிக்கிறார். ஜெயிச்ச உடனே வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரத்துக்குள்ள வரும். இப்பதான் இனி மரணம் இல்லை, துக்கம் இல்லை, கண்ணீர் இல்லை. அப்பதான் என்ன தொடங்கி இருக்கும் பாத்தீங்கன்னா, புதிய வானமும் புதிய பூமி வந்திருக்கும். அப்ப வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரமும் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரமும் புதிய வானம் புதிய பூமி. புரியுதா இல்லைங்களா? வேணுமா ஒரு வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒண்ணு ஒண்ணு.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று.
இப்ப முந்தின வானம் முந்தின பூமி ஒளிஞ்சு போயாச்சு. இப்ப புதிய வானம் புதிய பூமி வந்திருக்கு. அந்த இடத்துல யார் வந்து இருக்கிறாங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? புதிய எருசலேம். இப்ப புதிய எருசலேம் எங்க இருந்து வந்திருக்கு? பரலோகத்தை விட்டு பூமிக்கு புதிய எருசலேம் வந்திருக்கு. அதுதான் ரெண்டாம் வசனம். இதை யோவான் பார்த்துட்டே இருக்கிறார். பார்த்துட்டே இருக்கும்போது அப்பொழுது தேவனோட வாசஸ்தலம் யார் மத்தியில இருக்கு? ஜனங்கள் மத்தியில இருக்கு. தேவன் அவரோடு அவர்களோட தேவனா இருப்பார். எல்லாரோட கண்ணீரும் என்ன பண்ணுவார்? துடைக்கிறார். துடைச்சிட்டாரா? இப்ப எல்லார் கண்ணீரும் துடைச்சாச்சு. அந்த மரணம் இல்லைன்றார். ஏன் மரணம் இல்ல? பாவம் இல்ல. பாவம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இருதயத்தில் விருத்த சேதனம் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப இருதயத்துல விருத்த சேதனம் செஞ்சுட்டா பாவம் இல்ல. பாவம் இல்லைன்னா மரணம் இல்ல. அப்ப தேவனே அவர்கள் மத்தியில் இருக்கிறாங்க. அந்த ஜனங்கள் தேவனோட ஊழியக்காரர்களா மாறி இருக்காங்க. தேவனோட நாமம் அவர்களோட நெத்தியில கூட போடப்படும். ஏன்னா ஊழியக்காரர்கள் லிஸ்ட்ல அவங்கள வந்துறாங்க. அப்பொழுது அந்த ஜனங்கள் தேவனை தரிசிப்பார்களா? வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு நாலு.
அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும்.
அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள் இருக்கே, அங்கதான் அத்தான் அவங்க மத்தியில சொல்வார், தேவனை தரிசிப்பார்கள். ஆனா இந்த சமூகம் போட்டிருக்குது அப்படின்னா ஆங்கிலத்துக்குள்ள போனா புரிஞ்சுக்கலாம். ரெவலேஷன் டுவெண்ட்டி டூ ஃபோர் இங்கிலீஷ்ல பாருங்களேன். And they will see his face. புரியுதுங்களா? And they will see his face. தேவனோட முகத்தை பார்ப்பார்கள். எப்படி பார்க்க முடியும்? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சரி, இப்ப இவங்களுக்கு என்ன நடந்திருக்கணும்? இருதயத்தில் விருத்த சேதனம். கரெக்டா? இப்ப திருப்பி கவனிங்க. அங்க இயேசு கிறிஸ்து எத்தனாவது நாள் விருத்த சேதனம் செஞ்சார்கள்? நியாயப்பிரமாணத்தில் எத்தனாவது நாள் விருத்த சேதனம் செய்யணும்? எட்டாம் நாள். இப்ப திருப்பி வெளிப்படுத்தின விசேஷத்துக்குள்ள வரலாம். முதல் இருபதாம் அதிகாரம். இந்த இருபதாம் அதிகாரத்தோட முடிவு தான் ஆயிரம் வருஷத்தோட முடிவு. முடிஞ்ச உடனே வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு தொடங்குது. இந்த இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா புதிய வானம் புதிய பூமி. பாத்தீங்களா? இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் தேவனை தரிசி தரிசிக்கிறார்கள். தேவனோட சமூகத்தை பார்க்கறாங்க, தேவனோட முகத்தை பார்க்கிறார்கள். இது எத்தனாவது நாள்னா இது எட்டாம் நாள். இது சத்தியத்தை நல்லா கேட்டவர்களுக்கு தெரியும். ஏழாயிரம் வருஷம் முடிஞ்சு எட்டாவதாயிரம் வருஷத்துக்குள்ள இது வந்திருக்கும்.